மேஷ ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. ஆண்டவனே துணைதான், அவனை விட்ட வேற யாரும் துணை இல்லை. இதை மனசுல வச்சுக்கிட்டு வாழ்க்கையை நகர்த்தக்கூடியவங்க மேஷ ராசிக்காரங்க. மேஷம் அப்படின்னாவே எதையுமே திட்டமிட்டு செய்து முடிக்கக்கூடிய திறமை கொண்டவங்க. இவங்களுடைய அதிபதி செவ்வாய் பகவான். இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னாக்கா முருகப்பெருமான். முருகப்பெருமான் யாருங்க? போர்க்கடவுள், போராடி வெற்றி கொள்வாங்க. அதே போல நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதை தான். ஞான பழத்துக்காக உலகத்தை சுத்தி வரணும்னு சொன்ன உடனே மயில் மீது ஏறி முறையா உலகத்தை சுத்தி வர்றதுக்கு ரெடி ஆயிட்டார். ஸோ இவங்களால அந்த கடினமா உழைப்பு போட முடியுமே தவிர்த்து, அதாவது நேர்கொண்ட பார்வைங்க, ஒண்ணுக்கு மத்ததை மாத்தி பேசுறது, வேற ஒண்ணு யோசிக்கிறது அப்படிலாம் கிடையாது. ஒரு விஷயத்த வந்து எப்படி முறைப்படி செய்யணுமோ, அதுக்கான திட்டங்கள் என்னவோ, அதற்கான வழிமுறைகள் என்னவோ, அதை பின்பற்றி வாழ்வதனால்தான் மேஷம் இது நாள் வரைக்கும் மெதுவா முன்னேறிக்கிட்டு இருக்கீங்க. ஓகேங்களா? என்னதான் முருகப்பெருமான் வந்து பார்த்தீங்கன்னாக்க மயில் மீது ஏறி வேகமா உலகத்தை சுத்தி வந்தாலும் முழுசா அந்த வேலையை செஞ்சுட்டு வர்றதுக்கு நேரம் காலம் ஆக நம்மளுடைய விநாயகர் பெருமான் என்ன பண்ணார்? உட்கார்ந்த இடத்துல இருந்தே காரியம் சாதிச்சிட்டாங்க. ஸோ இப்படிதான் மேஷ ராசியை பல பேர் பல விதங்கள்ல அவங்களுடைய தேவைக்காக மாத்தி விட்டுட்டு அவங்களுக்காக இவங்களை உழைக்க வச்சிருப்பாங்க. இவங்களுடைய உழைப்பை சுரண்டி இருப்பாங்க, இவங்களை ஏமாத்தி இருப்பாங்க. ஒட்டு மொத்தமா இவங்க வாழ்க்கையை அவங்களுடைய வாழ்க்கைக்காக தீனியா போட்டுட்டு இருப்பாங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. மேஷ ராசியுடைய பெரும்பாலான நாட்கள் மத்தவங்களுக்காக கழிக்கப்பட்டது. இவங்களுடைய ஒட்டுமொத்த உழைப்புமே மத்தவங்களுடைய வாழ்க்கையில அவங்க வளர்ச்சி பெறுவதற்காகவே பயன்படுத்தப்பட்டு விட்டது. இல்லைன்னு மறுக்க முடியுமா? என்னம்மா சொல்றதெல்லாம் உண்மைதான், ஆனா என்ன பண்றது, நாங்க ஒண்ணும் திறமை இல்லாமலாம் இல்லை இல்ல, உண்மையா உழைக்கிறோம், அதுக்கான பலன் இதுவா தான் இருக்கு. தெளிவா இருக்கிற மாதிரிதான் நாங்க நினைக்கிறோம், ஆனா ஈஸியா ஏமாந்துரும், ஏமாத்திடுறாங்க. காரணம் கேட்டா மேஷத்துக்கு வந்து தன்னை நம்பி ஒருத்தங்க வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்லது பண்ணணும், அவங்களோட தேவைகள் என்னவோ நல்லா பார்த்து பண்ணி கொடுக்கணும்பா. அவன் நல்லவனோ கெட்டவனோ என்னை நம்பி வந்துட்டான், இதுதான் மேஷம். ஆனா பல பேர் மேஷத்துக்கிட்ட உறவு எப்படி தெரியுமா வச்சிருக்காங்க? நல்லவங்க மாதிரியே வந்து நடிச்சிட்டு இருப்பாங்க. அதாவது உடம்பு முழுக்க விஷம், நாக்குல தேன் தொட வர மாதிரி பேசுவாங்க. இல்லைன்னு உங்களால மறுக்க முடியுமா? இருந்தாலும் மேஷம் எல்லாத்தையுமே சமாளிக்கிறீங்க, போராளி இல்லையா? அதே போல மேஷ ராசிக்காரங்க பொருளாதாரத்துல கெட்டிக்காரங்க. வெற்றிவேல் முருகனுடைய துணையினால வருமானத்துக்கு உங்களுக்கு எப்பவுமே குறைவு இருக்காது.
அப்படியே ஒரு ரூபா இல்லாத மாதிரிதான் இருக்கும். ஆனா அடுத்த செகண்டே ஒரு பத்து ரூபாவது கையில இருக்கும். அதுக்கான வழி ஏதாவது ஒரு வகையில வந்துரும். ஆனா எல்லாத்துக்கும் மேலேங்க மேஷத்துக்கு என்னதான் வாழ்க்கைங்கிறத போராட்டமா இருந்தாலும், கஷ்டமும் கவலையும் துரத்திக்கிட்டே இருந்தாலும், நடக்கிறது எல்லாமே நன்மைக்கு தான் அப்படின்னு அடுத்த வேலையை அடுத்து என்ன பண்ணுங்கிற எண்ணத்தோட வாழ்ந்து வரக்கூடியவங்க தான் இந்த மேஷராசி. அதே போல வாழ்க்கையில எப்பவுமே முன்னேறணும், அதை மட்டுமே நோக்கத்தை மனசுலயும் சரி புத்திலையும் சரி ஃபிக்ஸ் பண்ணிட்டு நடை போட்டு வாழுவாங்க. எடுத்த வேலையை முடிக்கிறதுல முதல் இடத்துல இருக்கக்கூடியதுமே இந்த மேஷராசி தான். இவங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பு பார்த்திருப்பீங்க, வீடு தேடி வரப்போகும் ஒரு புதிய நபர். இனி யாராலையுமே தடுக்க முடியாத அளவுக்கு உங்க வாழ்க்கையில அந்த நபரால சில மாற்றங்கள் ஏற்றங்கள் வரப்போகுது. என்னம்மா நீ எப்ப சொன்னாலும் நல்லதாவே சொல்றியே, நல்லது நடக்குதோ இல்லையோ நீ சொல்றத கேட்க நல்லா இருக்கு. அப்படி இல்லைங்க, கெட்டதை சொல்றதுக்கு இங்க என்ன இருக்கு? இந்த மாதிரி ஒரு மாற்றம் வருதுப்பா, நல்லதா இருக்கு, ஓகே நல்லா இருங்க. ஒரு மாற்றம் வருதுப்பா, ஒரு மாதிரி சூதானமா இருந்துக்கோங்க, இப்படிதான் சொல்லணும் இல்லையா? அடடா முடிஞ்சு போச்சு, அழிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், உங்களால எழ முடியாது, விழ முடியாது, இப்படி பேசுறது, அதாவது ஒரு நோயாளிக்கு எந்த அளவுக்கு மருத்துவர் நம்பிக்கையான வார்த்தைகளை கொடுக்கணுமோ அதே தாங்க ஆன்மீகத்துல எங்களுக்கான கடமையும் கூட. எங்ககிட்ட அஸ் ஜோசிக்காரங்க கிட்ட ஒருத்தர் வந்து அவருடைய ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுக்குறாருன்னா வச்சுக்கோங்க, அது யாரா வேணா இருக்கட்டும். அந்த ஜாதகத்துல கட்டங்கள் கொஞ்சம் தாறுமாறா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதற்கான வழியை சொல்றதுக்கு தான் நாங்க இருக்கோம். ஓகேங்களா? தீர்வே இல்லாத விஷயம் எதுவும் கிடையாது. ஒன்றும் இல்லை. இப்போ உங்களுக்கு வந்து மேஷ ராசிக்கு என்ன ஆயிருக்கு? ஏழரை சனி தொடக்கமாயிருக்கு. அடடா உங்களுக்கு ஏழரை சனி தொடக்கம் ஆஹா ஓஹோன்னு சொன்னேன்னா அது தவறு. ஏழரை சனியோட தாக்கம் இருந்தாலும் இது வந்து ஆரம்பம்தான். நீங்க சனீஸ்வர பகவானுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்துட்டா அவர் உங்களை ஒன்றும் பண்ண மாட்டார். சனீஸ்வர பகவான் உங்க ராசியில வரக்கூடிய இந்த நேரத்துல நீங்க நிறைய விஷயங்களை அனுபவத்தால தெரிஞ்சுக்க போறீங்க. அதாவது நெருப்பு சுடுங்கிறத விட சுட்டு காட்டுறேன் அப்படின்ற மாதிரி தான். அப்போ ஒரு டைம் வந்துட்டு நெருப்பு பட்டுடுச்சு அப்படின்னா அதுல இருந்து எந்த அளவுக்கு நீங்க பாதுகாப்பா இருப்பீங்க, உங்களுடைய அனுபவத்தை மத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்து பாதுகாப்பா வச்சுப்பீங்க. அப்படின்னா என்னம்மா, ஒருத்தங்களுக்கு வந்து கஷ்டம் வரும்னாக்கா கஷ்டப்பட்டு தான் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னா அப்படின்னு கிடையாது. இதெல்லாம் நடக்க போகுதுங்க, ஸோ பார்த்து பக்குவமா இருந்துக்கோங்க. இதெல்லாம் நடக்க போகுதுங்க, பயன்படுத்திக்கோங்க. புரியுதுங்களா? நல்லதை எப்படி நீங்க ஏத்துக்கணும், கொஞ்சம் நல்லது இல்லாத விஷயங்களை எப்படி நீங்க சரி கட்டிக்கணும், இதுதான் மாற்றம். ரொம்ப பேசுற மாதிரி தெரியுதா? தவிர்த்துக்கோங்க. அதெல்லாம் இருக்கட்டுமா, ஆடு விட்டுனா ஒரு புதிய நபர் வர போறாரு செய்ய போறாருன்னா தலை போடுறீங்களே, யார் அந்த நபரு? ஒரு வீட்டுக்கு எத்தனை பேர் தான் வருவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க, சிம்பிள். நவகிரகங்களின் முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் தான் உங்க வீட்டுக்கு வர்றார். வீடுனா என்னங்க? உங்களுடைய ஜாதகம். ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கட்டங்களை நாங்கள் வீடுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஒன்றாம் வீடு, இரண்டாம் வீடு, மூன்றாம் வீடு, நான்காம் வீடு, ஐந்தாம் வீடுன்னு சொல்லிட்டு ஒன்பது கட்டங்கள் இருக்கு இல்லையா? அதுல நம்முடைய நவகிரகங்களுடைய தலைவன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவருடைய இடமாற்றம் தான் மேஷ ராசிக்கு வைகாசி மாத பலன்களா கிடைக்க போகுது. பொதுவா சூரிய பகவான், அதாவது தமிழ் மாத பிறப்புங்கிறதுக்கு அடிப்படை காரணமே இவர் தான். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாற்றமாகுவார். அந்த வகையில மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இந்த சூரிய பகவானுடைய பெயர்ச்சிங்கிறதா உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்க போகுது. அதாவது தமிழ் புத்தாண்டுல இரண்டாவது மாதமாக பிறந்திருக்கக்கூடிய இந்த வைகாசி மாதத்துல மேஷ ராசிக்கு அர்த்தம் என்ன தெரியுங்களா? ஒட்டு மொத்தமா சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்க போறீங்க. நிதி ஆதாரங்களை அதிகமாக பெறக்கூடிய வழி இருக்கு. அதே போல வெற்றி பெறுவீங்க. தொட்டதெல்லாமே பொன்னாக மாறும். உங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்ள ஆர்வம் காட்டுவீங்க. அதே போல தொழிலையோ ஏதாவது ஒரு விதங்கள்ல முதலீடு பண்ணியிருந்தா அதுல லாபம் உண்டாகும். ஒட்டுமொத்தமா மேஷ ராசிக்கு இந்த வைகாசி மாதத்துல நல்ல நேரம் ஆரம்பங்க. தொழில்ல அதிர்ஷ்டம் கொட்ட போகுது. ஆனா ஒரு சில விஷயங்களை மட்டும் கவனம் தேவை. அதை மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. திரும்பவும் சொல்றேங்க, வைகாசி மாதம் அற்புதமான மாதம் உங்களுக்கு. ஏன்னா உங்க ராசியில குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு வரார். இந்த மூன்றாம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம். இதன் காரணமா பொருளாதாரம் நல்லா இருக்கும், வருமானம் உயரும், தொழில் வளர்ச்சி பெருகும். ஆரோக்கியத்துல மட்டும் சின்ன சின்ன தொல்லைகள் வந்து போகும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. குறிப்பா இந்த மாதத்துல மேஷ ராசிக்காரங்க துர்க்கை அம்மனை அடிக்கடி வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சா அனுதினமும் வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. ஏன்னா துர்க்கை அம்மன் வழிபாடு உங்களுடைய துயரங்களை போக்கும். அதுதான் மேஷ ராசியில கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, தொழில் பண்றவங்க, வியாபாரம் பாக்குறவங்களுக்கு லாபகரமான மாதமா இருக்கிறதுனால புதிய முதலீடுகளை தாராளமா செய்யலாம். அதே போல வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம். எதிர்பார்த்ததை விட நல்ல லாபங்கள் வந்து குவியும். அடுத்தா வேலையிலும் சரி, நீங்க எதிர்பார்த்ததை விட நல்ல முன்னேற்றம் இருக்கும். தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ என்ன வேலை செய்தாலும் சரி, கை கட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செய்தாலும் சரி, முன்னேற்றம் இருக்கும். அதே போல குடும்பத்துல சந்தோஷத்துக்கு குறைவே இருக்காது, இரட்டிப்பாகும் தான். சந்தோஷம் மேலும் மேலும் அதிகமாகும். அதே நேரத்துல நீங்க கவனமா இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தோன்னாக்கா ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த மாதம் முழுவதுமே உணவு பழக்க வழக்கங்கள்ல கவனம் தேவை. ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு ஒரே வழி. அதே போல உடம்பு வந்து ஜாக்கிரதையா பாத்துக்கணும். இல்லாட்டி ஏனோ தானோன்னு இருந்துட்டோம், நேரத்துக்கு வந்து சாப்பிடாம, நேரத்துக்கு தூங்காம, சரியான உணவு முறைகளை எடுத்துக்காம, சத்துக்கான உணவுகளை எடுத்துக்கிறத தவிர்த்துட்டு வேற ஏதாவது கண்டது போனதை சாப்பிட்டுட்டோம்னா மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது தனவரவு தாராளமா இருக்கிறப்போ பணத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டா உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உஷாரா இருந்துக்கோங்க. அதாவது இந்த வைகாசி மாத பலன்கள் அப்படிங்கிறது அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பலன் இருக்குங்க. ஸோ தயவு செஞ்சு இதை வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அடுத்து முப்பது நாட்கள் இதுதான் நடக்க போகுது. சரிங்களா? அது மேஷ ராசிக்காரங்க ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும்னு சொல்லலையா, குறிப்பிட்டு சொன்னாக்க கழுத்து பகுதியில சுளுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். அதே போல தினந்தோறும் உடற்பயிற்சி செய்யறது நல்லது. விஷ்ணு பகவானுடைய வழிபாடுங்கிறதும் அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே போல வார்த்தைகள்ல ஆக்ரோஷத்தை தவிர்த்துக்கோங்க. யாராச்சும் ஏதாவது சொல்றாங்க அப்படின்னா உணர்ச்சி வசப்பட்டு பேசுறத தவிர்க்கணும். அவன் பேசுறான் பேசிட்டு போறான், அவன் பேசுறத உண்மையாயிடுமா, அவன் பேசுனா அது நம்மளாயிடுமா, விட்டுடுங்க. அதே போல பழைய கடன்கள் அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக தீரும். முதலீடுகள் செய்யக்கூடிய அளவுக்கு வருமானம் பெருகும். அதே போல தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படும். நண்பர்கள் கூட தொலைதூர பயணங்கள் போயிட்டு வருவீங்க. ஆனா இந்த பிளானை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு முன்னாடி போட்டிருப்பீங்க, தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். சரிங்களா? இனி அது எல்லாமே நடக்க போகுது. அதே போல தனிப்பட்ட முறையில உங்களுக்கு செல்வாக்கு ஏற்பட போகுது. தொழில் ரீதியா உங்களுக்கு இருக்கக்கூடிய பாதிப்புகள்ல இருந்து நிவர்த்தி உண்டாகுது. எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். வாகனத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பரிபூர்ணமா நிவர்த்தியாக போகுது. சிறப்பா சொன்னா யோகமும் சரி அனுகூலமும் சரி இரண்டுமே சேர்ந்து உங்களுக்கு நல்லதை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா இந்த வைகாசி மாதம் இருக்க போகுது. அதே போல தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடைய போகுது. உத்தியோகத்துல காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீருது. பிள்ளைகள் விஷயங்கள்ல பூத கண்ணாடி கொண்டு ஆராய்ச்சி செய்யறத தவிர்க்கிறது நல்லது. பிள்ளைகளுடைய செயல்பாடுகளை நோண்டி நோண்டி பார்க்காதீங்க. அரவணைச்சு அவங்களுக்கு என்ன வேணுங்கிறத பார்த்து பண்ணி கொடுங்க. மேஷ ராசியுடைய குழந்தைகள் என்னன்னைக்குமே தவறான வழிக்கு போக மாட்டாங்க. அதே போல தனிப்பட்ட முறையில செல்வாக்கு அதிகமாகுது. வண்டி வாகனங்களை மாத்தக்கூடிய யோகம் இருக்கு. நீங்க ரொம்ப நாளா வழிபாடு செய்யணும். அதே போல நீண்ட நாட்களுக்கு முன்னாடி நீங்க வைத்த அந்த தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தைரியம், தன்னம்பிக்கை படிப்படியா கண்கூட உயர்வதை நீங்க பார்க்க முடியும். படைப்பாளிகள், கலைத்துறையில இருக்கவங்க, மீடியா துறையில இருக்கவங்க திடீர் கௌரவம், திடீர் அதிர்ஷ்டத்தை பெற போறீங்க. இதோட முடிஞ்ச அளவுக்கு மேஷ ராசிக்காரங்க கொஞ்சம் நேரம் காலம்லாம் ஒதுக்கி நல்லா ஓய்வு எடுக்கிற மாதிரி, மனசுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய மாதிரி இடத்துக்கு போயிட்டு வர்றது சந்தோஷத்தை அதிகரிச்சு கொடுக்கும். இந்த மாதமே உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த மாதிரி போயிட்டு வர்றது இன்னும் அதீத சந்தோஷத்தை நிலைச்சு வைக்கும். ஸோ தவறாம இந்த மாதத்துல விஷ்ணு பகவானுடைய வழிபாடையும் குலதெய்வ வழிபாடையும் செய்வது அபரிமிதமான நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை மனசுல வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்து மேஷ ராசிக்கு வைகாசி மாதம் எப்படிப்பட்ட மாதமா இருக்க போகுது? சூப்பரா இருக்குங்க. பெருசா பாதிப்புலாம் கிடையாது. ஆரோக்கியத்துல அக்கறை வச்சுட்டா போதும்.
இப்படிப்பட்ட உங்களுக்கு இன்னும் தெளிவா மேஷ ராசியில கூட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்க போகுது. ஸோ மேஷ ராசியில முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். இவங்க எதையுமே நல்ல வகையில தான் பார்ப்பாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் வைகாசி மாதம் நன்மையை மட்டுமே தரக்கூடிய மாதம். பூர்வ புண்ணியஸ்தானத்துல கேது சஞ்சரிக்கிறது, குடும்பத்துல பிரச்சனை, பிள்ளைகளால கவலை, இது ஏற்பட வாய்ப்பு இருந்தாலும் லாபஸ்தானத்துல கர்மகாரகன் சனியும் யோகக்காரகன் ராகுவும் சஞ்சரிக்கிறதுனால தொழில் உத்தியோகத்துல ஏற்படுத்த தடைகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். மனசுல ஏற்படுத்த குழப்பங்கள் விலகும். மூடி கிடந்த தொழில் மறுபடியும் இயங்க ஆரம்பிக்கும். வியாபாரத்துல எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வெளியூர் பயணங்களால லாபம் ஏற்படும். மாணவர்களுக்கு படிப்புல முன்னேற்றம் உண்டாகும். தேர்வுகளில் நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத இடமாற்றம் இருக்கும். குருபகவானுடைய பார்வை உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால திருமண வயதுல இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல வரன் தேடி வரும். அதே போல சொந்தமா வீடு வாங்குவதற்கு நீங்க மேற்கொண்ட முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் தாராளமா உங்களுக்கு வந்து சேரும். அதே போல அரசு வழியில உங்களுக்கு ஏற்படுத்த பிரச்சனைக்கு முடிவு உண்டாகுது. அடுத்த கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உங்களுடைய செயல்கள்ல தெளிவு இருக்கும். அடுத்த விவசாய பணிகள்ல இருக்கவங்களுக்கு முன்னேற்றம் அடைய போறீங்க. அடுத்தா தனியார் துறை, அரசாங்கத்துறை, ஆண்களோ பெண்களோ பணியாட்கள் இருக்கீங்களா? ஒருத்தர் கீழ கை கட்டி சம்பளம் வாங்குறீங்க இல்லையா? உங்களுக்கு வேலையிலும் சரி வாழ்க்கையிலும் சரி ஒட்டு மொத்தமா இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாமே விலகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜூன் மாதம் எட்டு ஒன்பது இந்த இரண்டு நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். பெருசா எதையும் பண்ண வேணாம். குறிப்பா யார்ட்டையும் சண்டை சச்சரவு பண்ண வேணாம். வண்டி வாகனத்துல போறப்ப கவனமா இருந்துக்கோங்க. அடுத்தா அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மே மாதம் பதினெட்டு, இருபத்தைந்து, இருபத்தி ஏழு, ஜூன் மாதம் ஏழு. இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரி விலகி போகும். சந்தோஷம் நாளைக்கும். அடுத்த பரணி நட்சத்திரம் எப்பவுமே அதாவது சதா நேரமும் முன்னேறதுக்கான வழியை நோக்கி மட்டுமே பயணம் இருக்கும். வேற எதை பத்தியும் யோசிக்க மாட்டாங்க, யாரை பத்தியும் யோசிக்க மாட்டாங்க. தான் உண்டு தான் வேலை உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் வைகாசி மாதம் அதிர்ஷ்டகரமான மாதங்க. உங்களுடைய நட்சத்திரநாதன் சுக்கிரனுடைய சஞ்சாரங்கிறது மாதம் முழுவதுமே சாதகமா இருக்கிறதுனால உங்ககிட்ட ஒரு தெளிவு ஏற்படும். குடும்பத்துல ஏற்படுத்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாகுது. பொன் பொருள் சேருது. சொந்தமா வீடு வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க. அது சம்பந்தப்பட்ட கனவுகள் எல்லாமே நனவாக போகுது. வியாபாரத்தில் நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்கும். தொழிலை விரிவு செய்வதற்காக நீங்க வங்கியில கேட்டிருந்த பணம் கைக்கு வரும். அதே போல திருமண வயதுல இருக்கக்கூடியவங்களுக்கு ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி உங்க மனசுக்கு ஏத்த மாதிரியே வரன் கிடைக்கும். இல்ல ஆல்ரெடி திருமணமாகி டிவோர்ஸ் ஆயிட்டீங்க, இல்ல வாழ்க்கை துணையை பிரிஞ்சுட்டீங்கன்னா கூட உங்களுக்கு மறுமணத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல சேமிப்பு உயரும். அடுத்த பூர்வ புண்ணியஸ்தானத்தை சஞ்சரிக்கூடிய கேதுவினால குடும்ப சொத்துக்கள்ல சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி ஏதாவது வந்துச்சுன்னா அதை பேசி தீர்க்க பாருங்க. அதே போல குழந்தைகள் மீது அக்கறை எடுப்பீங்க. அவர்களுடைய எதிர்காலம் குறித்து உங்களுடைய சிந்தனைகள் அப்படிங்கிறது மேலோங்கும். வீண் பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கேதுவுடைய பிரச்சனையை சமாளிக்கணும்னா துர்க்கையை வழிபாடு செய்யும். அடுத்த லாப ராகுவால வியாபாரத்துல உங்களுடைய கவனம்ங்கிறது அதிகமாகும்.
தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்குறவங்களுக்குலாம் சிலருக்கு வெளிநாட்டுல வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா கட்டாயம் அதற்கு யோகம் இருக்கு. அடுத்து அரசு பணியில இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத இடமாற்றம் இருக்கும். அந்த இடமாற்றம் உங்களுக்கு சாதகம் தான். அதே போல விவசாயத்துல எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். கலைஞர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். அடுத்தது மாணவர்களுக்கு தேர்வு முடிவுகள் சாதகமா இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்கும். தொண்டர்களுடைய பலம் கூடும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜூன் மாதம் பத்து பதினொன்று இந்த இரண்டு நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மே மாதம் பதினெட்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, ஜூன் மாதம் ஆறு, ஒன்பது. இந்த நாட்களை உடைய சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். அடுத்த பரிகாரம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது கொஞ்சம் உங்களுக்கு சாதகமா இல்லாத நிலையில இருக்காங்க இல்லையா? ஸோ வியாழக்கிழமையில இல்ல செவ்வாய்க்கிழமையில துர்க்கம்மனை வழிபாடு செய்ய துன்பங்கள் பறந்தோடும். ஓகேங்களா? அடுத்து கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். எடுத்த வேலையை முடிக்கணும், அதுக்கான வழி என்ன, இதை மட்டுமே சிந்தித்து செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் யோகமான பலன்களை மட்டுமே கொடுக்க போகுது. குடும்பஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரியனால வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கும். மற்றபடி வரவுக்கு குறைவு இருக்காது. ஆனா செலவுல எச்சரிக்கையா இருக்கணும். குடும்பத்தார அனுசரிச்சு நடந்துக்கோங்க, அது உங்களுக்கு நல்லது, குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு நல்லது. அதே போல இந்த நேரத்துல உங்களுடைய ராசிநாதனுடைய சஞ்சாரம் நான்காம் இடமான சுகஸ்தானத்துல ஜூன் மாதம் எட்டாம் தேதி வரைக்கும் இருக்கிறனால, அவர் நீச்சமாகி இருப்பதனால பெரிய அளவுல உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாம பார்த்துப்பார். உடல்நிலையில தெளிவு இருக்கும், எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். அதுக்கு பின்னாடி ஐந்தாம் இடத்துல சஞ்சரித்து கொண்டிருக்கக்கூடிய கேதுவோட இவர் இணைவதனால குடும்பத்துல குழப்பம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகள் மீது அக்கறை செலுத்த வேண்டிய அளவுக்கு அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். பூர்வீக சொத்துக்கள்ல பிரச்சனைகள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல நெருக்கடி உண்டாகும். எப்படி இருந்தாலும் சரி, வருமானத்துக்கு குறைவு இருக்காது. நீங்க வாங்க நினைச்ச இடத்த வாங்குவீங்க. ஒரு சில வந்து புதிய வீட்டுல குடியேறுவீங்க. அது கட்டின வீடோ இல்லை நீங்க கட்ட போற வீடோ வீடு கட்டி குடியேறுவீங்க. அதே போல தொழில உத்தியோகத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகி முன்னேற்றமான நிலையில பயணிக்க போறீங்க. அதே போல சின்ன வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, இல்லை நடைபாதை வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அதே போல பங்கு வர்த்தகத்துல லாபம் உண்டாகும். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி குடும்பஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுங்கிறது குடும்பத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குறாரு. மாணவர்களுக்கு கல்லூரி கனவுகள் நனவாகுது. ஆன்லைன் வர்த்தகம் லாபத்தை கொடுக்கும். இதோட கலைஞர்கள் மற்றும் அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய நிலையில உயர்வு உண்டாகுது. அடுத்த உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜூன் மாதம் பதினொன்னு. இந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அடுத்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மே மாதம் பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, ஜூன் மாதத்துல ஒன்னு, ஒன்பது, பத்து. இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு. அனுதினமும் சூரிய பகவானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் கூடும்.
ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே மேஷ ராசிக்கு வைகாசி மாதம் உங்க ஒட்டுமொத்த வாழ்க்கைக்குமே வளம் சேர்க்கக்கூடிய மாதமாக தான் பிறந்திருக்கு. இது இன்னும் சிறப்பா இருக்கணும், எந்த ஒரு பாதிப்பும் இருக்கக்கூடாது, சின்னதா கூட ஒரு தடை தாமதம் வரக்கூடாதுனாக்க அனுதினமும் துர்க்கை அம்மனுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யறது எல்லா பிரச்சனைகளுமே தீர்த்து வைக்கும். குறிப்பா காரிய தடைகள் அகலும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் புதன், வெள்ளி.